வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பதினொன்று வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. இந்த அறிக்கையில கோடை இடிமழை, தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழை வரைக்கும் நீண்டகால வானிலை அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அமைப்பு. பாகிஸ்தான் எல்லையோர காஷ்மீர் பகுதிகளுக்கு மேற்கத்திய இடையூறு வலுவாக வந்து நிற்கிறது. வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த உயரழுத்தம் ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி விலகி இருக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறம் வந்தடைந்திருக்கிறது. இலங்கைக்கு தெற்கு புறம் வந்தடைந்த காற்று சுழற்சி கிழக்கு காற்றை தமிழ்நாட்டிலே ஏற்றுகிறது. உயரழுத்தம் ஆந்திர பிரதேச கடலோர பகுதிகளுக்கும் ஒடிசாவிற்கும் குளிர்காற்றை கொடுத்து வெப்ப அலையை கொடுத்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களிலே, குறிப்பாக தென் மாநிலங்களிலே, குறிப்பாக அரபிக்கடலோர மாநிலங்களிலே இடிமழை காத்திருக்கிறது. தற்பொழுது வட இந்திய நிலப்பகுதியில், மத்திய பகுதியில், நாக்பூர் சுற்றுவட்டார பகுதியில், நாக்பூர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவின் ஒட்டுமொத்த கிழக்கு பகுதி, தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, சத்தீஸ்கரை ஒட்டிய பகுதிகள், ராய்ப்பூர் ஒட்டிய பகுதியெல்லாம் தினசரி இடிமின்னல் மழை பொழிவு கொடுத்து வருகிறது. அதாவது இருகாற்று இணைவு என்பது மத்திய மாநிலங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டிலே கடந்த சில நாட்கள் வரைக்கும் வெப்ப அலையை கொடுத்து வந்த நிலையில கிழக்கு காற்று வருகை காரணமாக நூற்றி ஏழு டிகிரி நூற்றி ஆறு டிகிரிக்கு மேல் நீடித்துக் கொண்டிருந்த வெப்பம் தற்பொழுது குறைந்து அதிகபட்சமாக நூற்றி ஐந்து, நூற்றி ஆறு, நூற்றி நாலுக்கு குறைந்திருக்கிறது. நூற்றி நாலு டி நூறு முதல் நூற்றி நாலு வரை அதிகபட்ச வெப்பநிலை உள் மாவட்டங்களில் இன்றைக்கும், கடலோர மாவட்டங்களில் நூறுக்கு கீழும் இருக்கும். ஆக தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஒரு நாள் ஹாட் வானிலை கொடுத்தாலும் நாளைக்கு வியர்வைக்கு பின் புழுக்கத்திற்கு பின் உள் மாவட்டங்களில் இடிமழையையும் மேற்கு தொடர்ச்சி மலையில இடிமழை பொழிவையும் நாளை அதிகாலை தொடங்கும் பொழுது விடியும் நேரத்திற்கு முன்பே நள்ளிரவுக்கு பின், இன்று நள்ளிரவுக்கு பின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. அதற்கு முன் இன்றைக்கு இலங்கையில் மழைப்பொழிவை தொடக்கி படிப்படியாக மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதிகளுக்கு அந்த மழை முன்னேறி தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவை பனிரெண்டாம் தேதி அதிகாலை காலை நேரத்தில் கொடுக்க போகிறது. அந்த மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் வடகடலோரத்திற்கும் கிடைக்கும். திருவள்ளூர், சென்னைக்கும் தூறல் மழைப்பொழிவையும், அதற்கு தெற்கே செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரத்திற்கு நனைக்கும் மழைப்பொழிவையும், புதுச்சேரி கடலூருக்கு லேசான மழைப்பொழிவையும், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் பகுதிக்கு மிதமான மழைப்பொழிவையும், திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு சற்று கனமழை பொழிவையும், புதுக்கோட்டை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவையும் கொடுக்க இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கனமழை பொழிவை கொடுத்தாலும் அருகருகே மிதமான மழையும் லேசான மழை பொழிவையும் பதிவிடச் செய்யும். தென் மாவட்டங்களும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளும் நல்ல மழைப்பொழிவை நாளை நாளை மறுநாள் பெறும். நாளை தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மட்டும் எதிர்பார்க்கப்பட்ட மழை நாளையே கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. வங்கக்கடலோரம், வடகடலோரம், திருவள்ளூர் வரைக்கும் தூறலை கொடுக்க போகிற அதே நிலையில நாளையே, அதாவது நாளை மதியமே திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் உட்பட கடலூர் முள்பகுதி, திருப்பத்தூர், வேலூருக்கு தூறலை கொடுத்து தெற்கே வர வர நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து திருச்சி மற்றும் டெல்டா மாவட்டங்களில் உள்பகுதிக்கு லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுத்து மேற்கு மாவட்டங்கள், கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மிதமான லேசான மழைப்பொழிவை கொடுத்து தென் மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கேரள எல்லையோர பகுதிகளுக்கு சற்று கனமழை முதல் கன மிக கனமழை பொழிவையும் கொடுக்க இருக்கிறது. தென் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் தென் மாவட்ட வங்கக்கடலோர பகுதிகளிலையும் கன மிக கனமழை பொழிவு ஒரு சில இடங்களில் பதிவாகலாம். காற்று சுழற்சியானது வரக்கூடிய பதிமூன்று பனிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளிலே குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்து அரபிக்கடலின் தெற்கு பகுதிக்கு நிழற்கோட்டு இந்திய பெருங்கடலில் பயணிக்கும். பிறகு புதிய காற்று சுழற்சி வந்து தேர்தல் நாள் வரையும் மாலை இரவிலே ஆங்காங்கே மேற்கு மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் குறிப்பாக கேரள எல்லையோர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டை விட கேரளாவிற்கு கூடுதல் மழைப்பொழிவு இருக்கிறது. கேரளாவை விட கர்நாடக எல்லையோர கேரளாவிற்கு கனமழை பொழிவு இருக்கிறது. தெற்கு கேரளா ஒட்டுமொத்த கேரளாவிற்கு சிறப்பான மழையையும், கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் தெற்கு கர்நாடகா குறிப்பாக வயநாடு, குடகு போன்ற பகுதிகள் மற்றும் மைசூர் போன்ற பகுதிகளுக்கு இடிமின்னல் மழை பொழிவு காத்திருக்கிறது. மங்களூர் வரைக்கும் நல்ல மழை பெய்ய கொடுக்கும். அதே நேரத்தில் கர்நாடகாவின் உள்பகுதிகளிலும் மகாராஷ்டிரா எல்லையோர கோவா வரைக்கும் கூட ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களிலே கொடுக்க இருக்கிறது. போராடி முன்னேறி வந்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்களின் மேற்கு பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் அதே வேளையில் மே கர்நாடக எல்லையோர மாவட்டங்களின் கிழக்கு பகுதிக்கும் உள் வட உள் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களிலையும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் நம்பர் ஒன் மழைப்பொழிவு என்பது தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும். அடுத்த இடம் என்பது கர்நாடக எல்லையோரம். ஆனால் தென்னிந்தியாவிலே நம்பர் ஒன் இடம் என்பது கேரளாவிற்கு, அடுத்த இடம் கர்நாடக கடலோரம், அடுத்த இடம் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை, அடுத்த இடம் தென் மாவட்டங்கள், அடுத்த இடம் கர்நாடக எல்லையோரம், அடுத்த இடம் மத்திய உள்மா உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், அடுத்த இடம்தான் டெல்டா, அடுத்த இடம்தான் வட வட மத்திய மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள்லாம் இருக்கும். வட உள் மாவட்டங்களை, தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தூறல் நனைக்கும் மழை இருக்கிறது. தெற்கே போக போகத்தான் அது மழைப்பொழிவு அளவிலும் பரப்பிலும் கூடும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர கொடுக்கும் மழை வரக்கூடிய தேர்தல் நாள் வரை இருக்கும். அதே நேரத்தில் ஆந்திர எல்லையோர மா பகுதிகளில் குறைவான மழைப்பொழிவை கொடுத்து ஆந்திர கடலோர பகுதிகளில் மழை இல்லாத வானிலையை கொடுக்கும், உயரழுத்தம் நீடித்து கொண்டிருக்கிற காரணத்தினால. அதே நேரத்தில் தெலுங்கானாவின் வடக்கு பகுதி வரைக்கும் இந்த குறைவான பரப்பில், அதாவது உள்ளே செல்ல செல்ல வெப்பாலை கொடுத்தாலும் மாலை இரவு இடிமழை பொழிவு தெலுங்கானாவின் வடக்கு பகுதியில் கொடுக்க இருக்கிறது. அந்த ம தெலுங்கானா வடக்கு பகுதி முதல் மத்திய இந்தியா வரைக்கும். அடுத்தபடியாக இமயமலை பகுதிகளில் கனமழை பொழிவு காத்திருக்கிறது, காஷ்மீர் முதல் அருணாச்சல பிரதேசம் வரைக்கும். அந்த மழைப்பொழிவு பஞ்சாபிற்கும், பஞ்சாப், ராஜஸ்தான் கூட மழை வாய்ப்பு தெரிகிறது. ராஜஸ்தானோட வடக்கு பகுதி, பஞ்சாப், அருணாச்சல பிரதேசம், சரி இமாச்சல பிரதேசம் மற்றும் டெல்லிக்கு வடக்கே உள்ள எல்லா பகுதியுமே, ஹரியானா மற்றும் உத்தரகாண்ட், காஷ்மீர், லடாக், சண்டிகர், பஞ்சாப் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை மேற்கத்திய இடையூறு வந்து மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆக கோடை இடிமழை தொடங்கிவிட்டது எனலாம். இடையிடையே பல மாவட்டங்களில் பல மாநிலங்களிலே அனல் காற்றை கொடுத்தாலும் பல மாநிலங்களிலே அனல் காற்றுக்கு பின் மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்க தொடங்கும். இப்படி படிப்படியாக எல்லா மாநிலங்களுக்குமே வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும். அமைப்பு, அதாவது செட்டிங் செட்டாவதை பொறுத்து வெப்பச்சலன இடிமழை பொழிவு பரப்பு மாறி மாறி அமையும். தற்பொழுது மத்திய இந்தியாவையும் இமயமலையோர இந்தியாவையும் அரபிக்கடலோர இந்தியாவையும் மையமாக கொண்டு தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் சிறப்பாக கொடுக்க போகிற மழை ஏப்ரல் இறுதியில வங்கக்கடலோரத்திற்கும் கொடுக்கும். ஏப்ரல் இறுதி நாட்கள் வங்கக்கடலோரத்தின் உள்பகுதிகளுக்கும் மே மாதம் முதல் மற்றும் இரண்டாவது வாரத்தில் வங்கக்கடலில் உருவாகக்கூடிய ஒரு வலுவான நிகழ்வு ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி நகர்ந்து வங்கக்கடலோர மாநிலங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அது கரை கடக்கும் இடமாகிய ஒடிசா மேற்கு வங்க பகுதிக்கு மே மாத மத்திய மத்தியில் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை ஒரு வலுவான நிகழ்வால் கொடுக்கும். அதே நேரத்தில் நாடெங்கும் உள் மாநிலங்களில வெயிலுக்கு பின் அனல் காற்றுக்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கும். மே மாத இறுதியிலே தென்மேற்கு பருவமழையை தொடங்கியது போலவே கேரள பகுதி, கேரளாவை ஒட்டிய தமிழ்நாட்டிற்கும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் காற்று சுழற்சியுடன் இணைந்த வெப்பச்சலன மழை தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அது மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளுக்குள் தொடங்கும். மே முப்பத்தொன்று தொடங்கலாம், அல்லது ஜூன் ஒன்று அல்லது ரெண்டாம் தேதி தொடங்கும். அதுவும் ஒரு வலுவான நிகழ்வால் தொடங்கும். அந்த வலுவான நிகழ்வு கேரளாவில் ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது தொடக்கம் ஒரு ஒரு வலுவான ஒரு மழைப்பொழிவை மே மாத இறுதியிலும் ஜூன் மாத முதல் வாரத்திலும் கொடுக்கும். பிறகு பருவமழை முன்னேற்றத்திற்கு போயிடும். அதனைத் தொடர்ந்து ஜூலை மாதத்தில் ஒரு வலுவான நிகழ்வு அரபிக்கடலிலே உருவாகி அது வடக்கு கேரளா மற்றும் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிற்கு ஒரு சிறப்பான மழைப்பொழிவை பாதிக்கும் மழைப்பொழிவாக கர்நாடகாவிற்கும் கோவாவிற்கும் மகாராஷ்டிராவிற்கும் கொடுக்கும். கேரளாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் ஓரளவிற்கு மழைப்பொழிவை கூட்டி நீர்வரத்தை கொடுத்தாலும் அணைகளை நிரப்பும் மழை ஜூன் ஜூலையில் தெரியவில்லை. ஆனால் நீர்வரத்தை கூட்டும் கர்நாடகா அணைக்கு நீர்வரத்தை கொடுக்கும் அளவிலே ஜூன் ஜூலை மழை இருக்கிறது. ஆனால் ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் சிறப்பான மழைப்பொழிவு தெரிகிறது. தற்பொழுது நீடித்து கொண்டிருக்கக்கூடிய பாசிட்டிவ் ஐஓடியும் எல்னினோவும் தலைகீழாக மாறி நடுநிலையாக மாறி பிறகு நெகட்டிவ் ஐஓடி மற்றும் லானினா அமைப்பாக செப்டம்பரிலிருந்து முழுமையாக மாறும். ஆகஸ்டில் லானினா வரும். அதே நேரத்தில் நெகட்டிவ் ஐஓடி என்பது செப்டம்பரிலிருந்து வரும். செப்டம்பர் பிறகு அக்டோபரிலிருந்து நெகட்டிவ் ஐஓடி லானினா அமைப்பு கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை நிறைவடையக்கூடிய காலத்தில் நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுத்து வடகிழக்கு பருவமழை தொடக்கம் முதல் இறுதி வரை மிகச் சிறப்பான ஒரு வடகிழக்கு பருவமழையை கொடுக்கும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வடகிழக்கு பருவமழையில் சிறு நிகழ்வு அதிக மழைப்பொழிவை கொடுத்தது. எதிர்பாராமல் சில இடங்களில் நூறு மில் சென்டிமீட்டர் மழைப்பொழிவு வரைக்கும் கொடுத்தது. அதே போல இந்த ஆண்டு வலுவான நிகழ்வு அதிக மழைப்பொழிவை தரும். உள் மா உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பிட்ட ஒரு மாவட்டங்களை ஒதுக்கி குறிப்பிட்ட மாவட்டங்களை கடந்த கடந்த ஆண்டு கொடுத்தது போல் இல்லாமல் இந்த ஆண்டு வலுவான நிகழ்வு இறக்கையை விரித்து உள் மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு. அதே நேரத்தில் கடலோர மாவட்டங்களில் அதீத மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு. தென் வடகிழக்கு பருவமழை சரியான நாளாம் அக்டோபர் இருபதில் தொடங்கி சரியாக டிசம்பர் இறுதிக்குள் நிறைவடையும். அந்த இரு அதாவது அக்டோபர் இருபதிலிருந்து நவம்பர் டிசம்பர் ஆகிய இரண்டு மாதம் அறுபது பத்து எழுபது நாட்கள் மிகச்சிறப்பான ஒரு வடகிழக்கு பருவமழையை கொடுத்து வறட்சியின் பிடியிலிருந்து தமிழ்நாட்டையும் தென்னிந்தியாவையும் மீட்கும். ஆனால் அது வரைக்கும் கொஞ்சம் இந்த கோடை அதிக வெப்பம் உங்களை அச்ச உணர்வை ஏற்படுத்தினாலும் பொறுமை காத்திருங்கள். வானிலை மாறும், கை கொடுக்கும். பொறுமை காத்து மழை நீரை சேமித்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.